எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் use words learn, கற்றுக்கொள். லைஃப்பில் நாம் லேர்னிங் ஸ்கில்ஸ் நம்ம வந்து வளர்த்துக்கணும். ஏன் வந்து இதை சொல்கிறேன்னா, நம்ம ஸ்டடீஸில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். எஜுகேஷன் மஸ்ட்டு, தென் லேர்னிங் கற்றுக்கொள். எல்லாமே learn பண்ணிக்கிறது நமக்கு யூஸ்ஃபுல்லுங்க. ஸோ சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரையும் நம்ம வந்து learn பண்ணிக்கலாம். ஏன்னா எப்போ வேணாலும் நம்ம ஆம்பிஷனை நம்மளுடைய ஆம்பிஷனை ஃபுல்ஃபில் பண்ணலாம். நீங்களே சொல்லுங்கள், இப்போ தமிழ் இப்போ தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறது நம்ம தாய்மொழியை கற்றுக்கொள், கற்றுக்கிறது நல்லது. இது இயல்பாகவே நம்ம வந்து கற்றுப்போம். பட் ஒரு அதர் கண்ட்ரிஸை விசிட் பண்ணும்போதும், ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் அங்கே வந்து விசிட் பண்ணும்போதும், ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், ஒரு லாங்குவேஜஸ், மொழி, இதை வந்து learn பண்ணி வச்சுக்கிறது நமக்கு நல்லதுங்க. கற்றுக்கு கற்றுக்கொள், எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும். ஸோ அது மாதிரி use words learn. ஒரு five words day by day, daily ஒரு ஃபைவ் வேர்ட்ஸ்க்கு இங்கிலீஷ்க்கும் தமிழுக்கும் என்ன மீனிங்ன்ட்டு learn பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து அது மூலயமா உங்களுக்கு சின்ன ஒரு நல்லது கிடைக்கும். நல்லது மட்டும் இல்லைங்க, கற்றுக்கிறது மூலயமா சிறப்பு. நீங்கள் யாருக்கிட்டையும் போய் தடுமாற தேவையில்ல. உங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து தெரியுன்ற தைரியத்தோடு நீங்கள் கம்யூனிகேட் பண்ணலாம். ஸோ மொழின்றது ஒரு லாங்குவேஜ் தான், அது ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு தான் தேவை. அதை வந்து learn பண்ணிக்கிறது நமக்கு நல்லது. திடீர்னு ஒரு அதர் கண்ட்ரிஸே போகிறீங்க, பேசணும்னு நினைக்கும் போது நம்ம ஸ்ட்ரகிள் ஆகக்கூடாது. அந்த ஸ்ட்ரகிள்ஸால் நமக்கு ஒரு வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது. லைஃப்பில் எப்பயுமே learn பண்ணுறது மூலயமா நமக்கு அறிவு மேலே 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 நம்ம வந்து வளருமே தவிர நமக்கு கெடுதல் என்றைக்குமே கிடையாதுங்க. நல்லது மட்டும்தான். இது நல்லா மைண்டில் வச்சுக்கிட்டு படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும், கிட்ஸாக இருந்தாலும், சில்ட்ரன்ஸாக இருந்தாலும், குழந்தைங்களாக இருந்தாலும், what ever யாராக இருந்தாலும், பெரியவங்களாக இருந்தாலும், காலேஜில் இருக்கிறவங்களா இருந்தாலும், இல்லை காலேஜ் முடிச்சுட்டு வந்து லெக்சரராக இருந்தாலும், இல்லை லெக்சரர் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் செக்டரில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும், ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற கொலீக்ஸாக இருக்கட்டும், மேபி what ever maybe யாராக இருந்தாலும் கற்றுக்கொள், லேர்னிங் கற்றுக்கிறது மூலயமா நமக்கு தான் நல்லது. தெரிந்தது கையளவு, தெரியாதது உலகளவு. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம learn பண்ணும்போது நம்மளோட ஸ்கில்ஸ் வந்து க்ரோத் ஆகி டெவலப் ஆகி நமக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிங் ரோலாக இருக்கும். எப்பயுமே லைஃப்பில் சப்போர்ட்டிங் ரோல் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் நடக்கும். உன்னை பற்றி யோசி, think about yourself, use words learn. நீங்கள் ஃபைவ் வேர்ட்ஸ் learn பண்ணிக்கிட்டீங்கன்னா இங்கிலீஷ் to Tamil, so எந்த மொழியாக கூட இருக்கலாம், English to Hindi, Hindi to Telugu, whatever லாங்குவேஜஸை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணுறது நல்லது. ஸோ யார் வேணாலும் இருக்கலாம், ஸோ என்ன ஏஜ் வேணாலும் இருக்கலாம், நம்ம learn பண்ணலாம். அதாவது நல்லதை வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஒரு ஒரு விஷயமும் நம்ம learn பண்ணும்போது கண்டிப்பாக அதில் இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு தெரிஞ்சு உங்களே நீங்கள் பிலீவ் பண்ணி okay I am okay with அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு நேர் பாதையில் நேர் வழியில் வெற்றி நடை போகிறதுக்கு வாழ்த்துக்கள். ஸோ நீங்கள் இப்போ கிரிக்கெட் பிளேயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெமீலா மேம் வந்து எப்படி இங்கிலீஷ் பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ப்ரௌடாக இருக்குது, வெரி ப்ரௌட் ஆஃப் you அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? ஸோ கேர்ள்ஸ் இந்த அளவுக்கு அச்சீவ் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ ஒவ்வொரு விஷயமும் learn பண்ணி கற்றுக்கொள் கற்றுக்கிறது மூலிமா நமக்கு நல்லது தாங்க. இந்த விஷயத்தை மறக்காமல் எல்லாருக்கும் share பண்ணுங்கள். என்னோடய ஆடியன்ஸ் நிறைய பேர் எல்லாருக்குமே வந்து டேலண்ட் இருக்குது. ஆனாலும் மேலும் மேலும் டேலண்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுறது நம்ம ஸ்கில்ஸை நம்ம க்ரோத் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். நீங்கள் இந்த பதிவை பார்த்துட்டு like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.